வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்ட்டி ஃபோர் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். தொடர்ந்து செய்திகளை பார்வையிடலாம். அனுராதபுரம் வைத்தியருக்கு நீதி கோரி நேற்று ஆரம்பிக்கப்பட்ட அடையாள பணிப்புறக்கணிப்பு இன்று காலை எட்டு மணியுடன் நிறைவடைந்துள்ளது என அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதாவது அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பெண் வைத்தியர் ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்ட போதிலும் நாடளாவிய ரீதியில் நேற்று தொடக்கம் முன்னெடுக்கப்பட்ட பணிப்புறக்கணிப்பு நடவடிக்கையானது இன்று காலையுடன் நிறைவடைந்துள்ளது என அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் பெண் வைத்தியர் விவகாரம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட முப்பத்தி நான்கு வயதான முன்னாள் இராணுவ சிப்பாய் அனுராதபுர காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபர் நேற்றிரவு அனுராதபுரம் காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டதாக கல்லேவ போலீஸ் நிலையத்தின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். அதே நேரம் விசாரணைகளின் போது சந்தேக நபர் பல தகவல்களையும் வெளிப்படுத்தியுள்ளார். விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் தாம் பிணையில் விடுவிக்கப்பட்டதாகவும் பணம் இல்லாததால் பொருட்களை திருடும் நோக்கத்துடன் அனுராதபுர வைத்தியசாலையின் வைத்தியர் விடுதிக்கு சென்றதாகவும் சந்தேக நபர் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். சிங்கள ஆதிக்கத்திலிருந்து விடுபட்ட தமிழ் மக்களுக்கான ஒரு தீர்வினை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினால் வழங்க முடியாது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று செய்தியாளர்கள் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மாறுபட்டதொரு இடதுசாரி கொள்கையை கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு தமிழ் மக்களின் ஆதரவு தொடர்ந்தும் கிடைக்கும் என்று எதிர்பார்க்க முடியாது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன் குறிப்பிட்டுள்ளார். ஒரு நாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக பங்களாதேஷ் கிரிக்கெட் அணியின் சகலத்துறை ஆட்டக்காரர் முகமது மக்துல்லா அறிவித்துள்ளார். தனது ஓய்வு குறித்த அறிவிப்பை சமூக வலைதளங்களில் அவர் பகிர்ந்துள்ளார். முப்பத்தி ஒன்பது வயதான அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு டெஸ்ட் போட்டிகளிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இருபதுக்கு இருபது போட்டிகளிலிருந்தும் ஓய்வு பெற்றார். தமக்கு இதுவரையில் ஒத்துழைப்பு வழங்கிய சக வீரர்கள், பயிற்றுவிப்பாளர்கள், எப்போதும் ஆதரவளித்த ரசிகர்களுக்கு நன்றி தெரிவிப்பதாக அவர் தமது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இதுவரையில் இருநூற்றி முப்பத்தி ஒன்பது ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் விளையாடியுள்ள முகமது மக்துல்லா இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு ஓட்டங்களை பெற்றுள்ளார்.
வடக்கு மாகாண கல்வி பண்பாட்டு அலுவல்கள் விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் பண்பாட்டு அலுவல்கள் அலகு ஏற்பாடு செய்த வடக்கு மாகாண இப்தார் நிகழ்வு நேற்றைய தினம் மாலை வடக்கு மாகாண பிரதம செயலாளர் மா பேட்ரிக் நிரஞ்சன் தலைமையில் மன்னார் எருக்கலம்பட்டி மகளிர் கல்லூரியில் இடம்பெற்றது. சர்வமத தலைவர்களின் பங்கு பெற்றதுடன் இடம்பெற்ற குறித்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன், சிறப்பு விருந்தினர்களாக வடக்கு மாகாண பிரதம செயலாளர் இ இளங்கோவன் மற்றும் மன்னார் மாவட்ட செயலாளர் க கனகேஸ்வரன் ஆகியோர் கலந்து சிறப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் பனிரெண்டு உள்ளூராட்சி மன்றங்களில் நூற்றி நாற்பத்தி நான்கு வட்டாரங்களில் இருந்து நூற்றி நாற்பத்தி ஆறு பேர் தெரிவு செய்வதற்காக நேற்றைய தினம் பிற்பகல் மூன்று மணி வரையில் அரசியல் கட்சி சுயேட்சை குழுக்கள் உட்பட முப்பது பேர் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர் எம் பி சுபியார் தெரிவித்தார். மாவட்ட தேர்தல் ஆணையத்தில் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக வேண்டி மட்டக்களப்பு மாவட்டத்தின் சகல பணிகளையும் நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். இம்முறை மட்டக்களப்பு மாவட்டத்தில் பதிவு செய்யப்பட்ட நான்கு லட்சத்து ஐம்பத்தி ஐயாயிரத்து ஐநூற்றி இருபது பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கின்றார்கள். மொத்தமாக நானூற்றி நாற்பத்தி நான்கு வாக்களிப்பு நிலையங்களில் வாக்கெடுப்பு இடம்பெறுவதோடு வேட்புமனு கோரிக்கை தேர்தல் ஆணைக்குழுவினால் வழங்கப்பட்ட அறிவுறுத்தல்களுக்கிணங்க எமது மாவட்டத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்றாம் மாதம் மூன்றாம் திகதி அரை ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்றங்களிலும் நோட்டீஸ் வெளியிடப்பட்டது. அதன் பிரகாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்றாம் மாதம் மூன்றாம் திகதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்றாம் மாதம் பத்தொன்பதாம் திகதி நண்பகல் பன்னிரண்டு மணி வரை சுயேட்சை குழுக்கள், அரசியல் கட்சிகள் கட்டுப்பணத்தினை தேர்தல் அலுவலகத்தில் செலுத்த முடியும். அதேபோல எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனுவானது எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்றாம் மாதம் பதினேழாம் திகதி தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்றாம் மாதம் இருபதாம் திகதி நண்பகல் பன்னிரண்டு மணி வரை மட்டக்களப்பு பழைய மாவட்ட செயலக கோட்டையில் அமைந்துள்ள மாவட்ட செயலகத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும்.
கிளிநொச்சி மாவட்டத்தின் சிவபாத கலையகம் அரசினர் தமிழ்கிழவன் பாடசாலையில் புதிதாக அமைக்கப்பட்ட நூலகம் மற்றும் மகளகம் என இரண்டு அறைகள் கொண்ட கட்டிடத்தை புனர்வாழ்வும் பொதுவாழ்வும் அமைப்பினரால் நிர்மாணிக்கப்பட்ட கட்டிடம் வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகம் அவர்களினால் நேற்றைய தினம் மாணவர்களின் கற்றல் நடவடிக்கைக்காக கையளிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் கல்வி அமைச்சின் செயலாளர் மற்றும் கிளிநொச்சி வலய கல்வி பணிப்பாளர் மற்றும் அயல் பாடசாலை அதிபர்கள், ஆசிரியர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய நாடுகளும் வெளிநாடுகளும் ஐஎம்எஃப்பும் இணைந்த புதிய கடத்தொழில் சட்டம் மூலம் ஒன்றினை தயாரித்து அதனை அதிகாரிகளுடன் இணைந்து நடைமுறைப்படுத்துவதற்கு முயல்வதாகவும் அதில் மீனவர்களுக்கு துளியளவும் நம்பிக்கை இல்லை என வடக்கு மாகாண கடத்தொழில் இணையத்தின் ஊடக பேச்சாளர் அனிலிங்கம் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் அவரது இல்லத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
இதுக்குத்தானே நாங்கள் அமைச்சரை அனுப்பினாங்கள், அல்லது இதுக்குத்தானே என்பிபி அரசாங்கத்தை நாங்கள் வாக்கு போட்டு அனுப்பின மக்கள், வாக்கு போட்ட மக்களுக்கு என்பிபி செய்கிற மிகப்பெரிய துரோகமாகத்தான் கடற்றொழில் சமூகம் இதை பார்க்கின்றது. அதிலும் குறிப்பாக ஐநாவுடைய வதிவிட பிரதியை கூட சந்திக்கின்றார். ஐநா ஐக்கிய நாடுகள் சபையினுடைய இலங்கைக்கான வதிவிடப்பட பதிவிட பிரதிநிதி அதிகாரி அவர்களே, நீங்களும் இலங்கை அரசாங்கத்தோடு சேர்ந்து எங்களுடைய நாட்டிலே எங்களுடைய இறைமையை மீறி நீங்கள் உங்களுடைய விருப்பத்திற்கு அல்லது வெளிநாடுகளுடைய விருப்பத்திற்கு சட்டத்தை தயாரித்து சிறு கடற்தொழிலாளர் மீது திணிக்கின்றீர்கள். திணிப்பதற்கு ஐநாவும் துணை போகின்றதா என்ற கேள்வி எங்களுக்கு எழுகிறது. நாங்கள் ஐநா என்று ஒரு நிறுவனம் இருக்கு, அது நியாயத்தை அல்லது அவர்களுடைய அடிப்படை உரிமையை பாதுகாக்கும் என்று நாங்கள் எதிர்பார்த்திருந்தால் ஐநாவும் உலக உணவு திட்டமும் இணைந்து வெளிநாடுகள் என்ற விருப்பத்துக்கு சட்டத்தை கொண்டு வருகிறார்களே ஒழிய மீனவர்களாகிய எங்களுடைய விருப்புக்கு அல்லது எங்களுடைய கடல் மீது எங்களுடைய சூழல் மீது இருக்கின்ற உரிமையை ஐநாவும் சேர்ந்து இந்த அதிகாரிகளோடு எங்கள் மீது திணிக்கின்றது. இந்த திணிப்பை முதலிலே ஐக்கிய நாடுகள் சபையின் நிறுத்த வேண்டும், இலங்கை அரசாங்கமும் நிறுத்த வேண்டும்.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மன்னார் மாவட்டத்தில் போட்டியிட இலங்கை தமிழரசு கட்சி நேற்றைய தினம் மதியம் மன்னார் மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளனர். இலங்கை தமிழரசு கட்சியின் வன்னி மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் தலைமையிலான குழுவினர் இவ்வாறு கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளனர். மன்னார் மாவட்டத்தில் மன்னார் நகர சபை, மன்னார் பிரதேச சபை, நானாட்டான் பிரதேச சபை, முசலி பிரதேச சபை, மாந்தை மேற்கு பிரதேச சபை ஆகிய ஐந்து உள்ளூராட்சி மன்றங்களுக்கான கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளனர்.
நடைபெற இருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மன்னார் மாவட்டத்தில் இருக்கின்ற ஐந்து சபைகளுக்கும் இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக கட்டுப்பணம் செலுத்தி இருக்கின்றோம். தொடர்ச்சியாக நடைபெறுகின்ற தேர்தல்களில் இலங்கை தமிழரசு கட்சி எல்லா சபைகளிலும் தொடர்ச்சியாக எல்லா தேர்தல்களிலும் போட்டியிட்டு வந்திருக்கிறது. அதே போல் இந்த முறையும் கட்டுப்பணம் செலுத்தி இருக்கிறோம். முடிந்த அளவு தமிழ் மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய பிரதிநிதிகளை உருவாக்கி தமிழ் கட்சிகளோடு இணைந்து ஆட்சியை பிடிப்போம் என்று இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறோம்.
கிளிநொச்சி பொது சந்தையில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள கடை தொகுதி விவகாரம் கரைச்சி பிரதேச சபைக்கான மக்கள் பிரதிநிதிகள் தெரிவு செய்யப்படும் வரையில் ஒத்திவைக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ள ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக பேச்சாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம், செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அதிகாரத்தில் இல்லாததின் விளைவு கிளிநொச்சி வர்த்தகர் உணர்ந்திருப்பார்கள் என தெரிவித்தார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் குறித்த விடயம் வலியுறுத்தப்பட்டது.
கிளிநொச்சி மாவட்டத்திலே கிளிநொச்சி பொதுச்சந்தை வர்த்தகர்களினால் ஒரு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. கிளிநொச்சி கடைத்தொகுதிகள் அமைந்திருக்கின்ற அந்த வளாகத்திலே புதிதாக உலக வங்கியினுடைய நிதியுதவியிலே அமைக்கப்பட்ட கட்டிடங்களை குத்தகைக்கு வழங்குவது தொடர்பாக கரைச்சி பிரதேச சபை கோரல் அடிப்படையிலே ஒரு விளம்பரம் வெளியிட்டிருக்கின்ற நிலையில் அந்த முறைமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த பிரதேச வர்த்தகர்கள், இந்த கிளிநொச்சி பொதுச்சந்தையிலே வர்த்தக நடவடிக்கைகளிலே ஈடுபட்டு வருகின்ற வர்த்தகர்கள் அந்த போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றார்கள். அந்த பிரதேசத்திலே அதற்கு முன்னர் வியாபார நடவடிக்கைகளிலே ஈடுபட்டு வந்தவர்களுக்கு அவற்றை பகிர்ந்தளிக்க வேண்டும் என்ற முயற்சியை முன்னெடுத்து அதனை நடைமுறைப்படுத்தியவர் எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள். அப்போது மத்திய அரசாங்கத்திலே ஒரு கேபினெட் அந்தஸ்துள்ள அமைச்சராக இருந்த அடிப்படையிலே அந்த விடயங்களை கையாண்டிருந்தார். அந்த காலப்பகுதியிலும் பொதுச்சந்தையை வர்த்தகர்களுக்கு பகிர்ந்தளிக்கின்ற பொழுது அரச சுற்று நிரூபங்களுக்கு அமைய முற்பணங்கள் அறவிடப்பட்டு ஒரு குறித்த தொகை நிர்ணயிக்கப்பட்டு அதன் அடிப்படையிலே தான் அந்த க கடை தொகுதிகள் வர்த்தகர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்று அப்போதைய அரச அதிகாரிகளால் தெரிவிக்கப்பட்டிருந்தது. மக்கள் பிரதிநிதிகளுடைய கருத்துக்கள் உள்வாங்கப்பட்டு ஒரு நியாயமான முறையிலே அந்த விடயம் கையாளப்பட வேண்டும் என்பதுதான் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய நிலைப்பாடாகவும் அதன் செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது என்பதை இந்த இடத்திலே நாங்கள் வலியுறுத்த விரும்புகின்றோம்.
வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு சென்ட் மேரிஸ் முன்பள்ளியில் நேற்றைய தினம் சிறுவர்களுக்கான சந்தை நடைபெற்றது. சென்ட் மேரிஸ் முன்பள்ளி தலைமை ஆசிரியரின் வழிநடத்தலில் முற்பகல் ஒன்பது முப்பது மணியளவில் நிகழ்வு ஆரம்பமானது. இச்சந்தையில் மாணவர்கள் தமது கைத்தறி முறை பொருட்கள், இனிப்பு உணவு பதார்த்தங்கள் மற்றும் புத்திசாலித்தனமாக வடிவமைக்கப்பட்ட கைவினை பொருட்களை அசத்தலாக காட்சிப்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மன்னார் மாவட்டத்தில் போட்டியிட தேசிய மக்கள் சக்தி நேற்றைய தினம் மதியம் மன்னார் மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளனர். இளைஞர் மற்றும் விளையாட்டு விவகார அமைச்சின் மன்னார் மாவட்ட அமைப்பாளர் முகமது சாஜித் தலைமையில் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளனர். மன்னார் மாவட்டத்தில் மன்னார் நகர சபை, நானாட்டான் பிரதேச சபை, முசலி பிரதேச சபை, மாந்தை மேற்கு பிரதேச சபை ஆகிய நான்கு உள்ளூராட்சி மன்றங்களுக்கான கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளனர். இதேபோல பிரபா கணேசன் தலைமையிலான ஜனநாயக தேசிய கூட்டணியின் மன்னார் மாவட்ட இணைப்பாளர் அசோக் சதீப் முப்தி முசலி பிரதேச சபைக்கான கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். நான் முகமது சாஜித், அஹ், parliament உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் அவருடைய பிரத்யேக செயலாளர், அதே போன்று அஹ், இளைஞர் மற்றும் விளையாட்டு விவகார அமைச்சின் மன்னார் மாவட்ட அமைப்பாளர். இன்று நாங்கள் அஹ், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய கட்சியான தேசிய மக்கள் சக்தியிலே எதிர்வருகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடுவதற்காக அஹ், தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை செலுத்திவிட்டு வந்துள்ளோம். குறிப்பாக மன்னார் மாவட்டத்தில் உள்ள மன்னார் நகரசபை, அதே போன்று நானாட்டான் பிரதேச சபை, அதே போன்று மாந்தை மேற்கு பிரதேச சபை, அதே போன்று முசலி பிரதேச சபை போன்ற நான்கு உள்ளூராட்சி சபைகளிலும் நாங்கள் போட்டியிடுவதற்கான பணத்தினை இப்போது கட்டிவிட்டு வெளியே வந்துள்ளோம். இந்த எதிர்வருகின்ற தேர்தலிலே மன்னார் மாவட்டத்திலே தேசிய மக்கள் சக்தியை அமோக வெற்றி பெறச் செய்வார்கள் என்ற விடயத்தோடு நான் என்னுடைய கருத்தை முடித்துக் கொள்கின்றேன்.
கிளிநொச்சி மாவட்டத்தில் காலநிலை மாற்றத்தினால் ஏற்படும் பாதிப்புகளுக்கு எவ்வாறு முகம் கொடுப்பது மற்றும் அதிலிருந்து மீண்டெழும் தன்மையினை கட்டியெழுப்பும் திட்ட கலந்துரையாடல் நேற்றைய தினம் நடைபெற்றது. காலநிலை மாற்றம் மற்றும் காலநிலை மாற்றத்துக்கு முகம் கொடுக்கும் முகமாக சர்வதேச நீர் முகாமைத்துவ நிறுவனம், கிருஷ்ணா நிறுவனம், வறுமை பகுப்பாய்வு நிலையம் ஆகியன இணைந்து செயற்படுத்திய திட்டங்களில் மாகாணம் தழுவிய கலந்துரையாடலாக நேற்றைய தினம் நடைபெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மித்தெனிய பகுதியில் தந்தையொருவரும் அவரது இரண்டு பிள்ளைகளும் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்துக்கு உதவி ஒத்தாசை வழங்கிய மற்றும் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். துபாய் நோக்கி தப்பிச் செல்ல முற்பட்ட நிலையில் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து நேற்றிரவு அவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. விமான நிலையத்தில் உள்ள குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் இருபத்தி மூன்று வயதான குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் தொடர்ந்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் சந்தேக நபர் போதைப் பொருளுக்கு அடிமையானவர் என்பதும் தெரிய வந்துள்ளது. நாட்டின் முக்கிய குற்றவாளிகளின் பட்டியலில் அவரது பெயர் இருப்பதும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பாகிஸ்தானின் பலூசிஸ்தான் மாகாணத்தில் பயங்கரவாதிகளால் சிறைப்பிடிக்கப்பட்டிருந்த பயணிகள் தொடருந்திலிருந்து நேற்றைய தினம் முன்னூறுக்கும் மேற்பட்ட பணைய கைதிகள் மீட்கப்பட்டதாக பாகிஸ்தான் ராணுவம் தெரிவித்துள்ளது. மீட்பு நடவடிக்கையின் போது முப்பத்தி மூன்று பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக அந்நாட்டு ராணுவ பேச்சாளர் தெரிவித்துள்ளார். குறித்த மீட்பு நடவடிக்கைக்கு முன்னதாக பலூச் விடுதலை ராணுவம் என்ற பயங்கரவாத அமைப்பினால் இருபத்தி ஒரு பொதுமக்களும் நான்கு இராணுவத்தினரும் கொல்லப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த பகுதியில் தொடர்ந்து தேடுதல் நடவடிக்கை தொடர்கிறது. சிறையிலிருந்து சிறைப்பிடிக்கப்பட்ட போதிலும் அதில் சுமார் நானூற்றி நாற்பது பயணிகள் இருந்ததாக பாகிஸ்தான் ராணுவ பேச்சாளர் தெரிவித்துள்ளார். சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் டபிள்யூ டி ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை அறுபத்தி ஏழு தசம் ஐந்து ஒன்று அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபது தசம் எட்டு அஞ்சு அமெரிக்க டாலராக வீழ்ச்சியடைந்துள்ளது. அதேபோல உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் நான்கு தசம் பூஜ்ஜியம் இரண்டு அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது.
முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார் உள்ளிட்ட வன்னி பகுதிகளில் வனவள திணைக்களம், வன ஜீவராசிகள் திணைக்களம் உள்ளிட்ட அரசு திணைக்களங்கள் மக்களின் விவசாயம் மற்றும் குடியிருப்பு காணிகளை அத்துமீறி திருடியுள்ளதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் பார்லிமென்றத்தில் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இதேபோல இவ்வாறு மக்களின் காணி திருட்டில் ஈடுபடும் திணைக்களங்களில் ஒன்றான வனவிலங்கு திணைக்களம் வன்னியில் இடம்பெறும் சட்டவிரோத காடழிப்பு செயற்பாடுகளை கட்டுப்படுத்தி வனவளத்தை பாதுகாக்க நடவடிக்கை எடுப்பதில்லை எனவும் தெரிவித்தார். கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னர் மரக்குற்றிகளால் நிரப்பப்பட்ட கனரக வாகனங்களை கண்டதில்லை எனவும் மரமறிகின்ற இயந்திரம் வாள்களின் கொடூர ஓசை கேட்டதில்லை எனவும் குறிப்பிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் வனவளத்தை தமிழீழ விடுதலை புலிகள் பாதுகாத்ததாகவும் சுட்டிக்காட்டினார். பார்லிமென்றத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட கமத்தொழில் கால்நடை வளங்கள் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சின் மீதான குழுநிலை விவாதத்தில் பங்கேற்று கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். வடக்கில் விவசாய நிலங்கள் பல இராணுவம் உள்ளிட்ட முப்படையினரின் கட்டுப்பாட்டில் உள்ளன. படையினர் அதில் விவசாயம் செய்கின்றனர். அந்த காணிகளை விவசாயிகளிடம் ஒப்படைத்தால் நெல்லுக்கான பஞ்சம் இல்லாமல் போகும். விவசாயிகள் வசதியானவர்கள் அல்ல. இவர்கள் பொருளாதார பிரச்சினையில் சொல்லாத துன்பங்களை அனுபவிக்கின்றனர். அவற்றை தீர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பார்லிமென்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்தார். பார்லிமென்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் கமத்தொழில் கால்நடை வளங்கள் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சு மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தேசிய புற்றுநோய் வைத்தியசாலையில் இயங்கி வந்த மூன்று லீனியர் ஆக்சிலேட்டர் இயந்திரம் செயலிழந்துள்ளதாக அரச கதிரியக்க தொழில்நுட்பவியலாளர்கள் சங்க தலைவர் சாணக்க தர்மவிக்ர தெரிவித்துள்ளார். இயந்திர செயலிழப்பு தொடர்பில் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இந்திய பட்டதாரி ஆசிரியர்களை நாட்டுக்கு அழைத்து வர வேண்டும் என நான் அரசாங்கத்திடம் கோரியதாக ஆங்கில பத்திரிகை ஒன்று மற்றும் இணையதளங்களில் வெளிவந்த செய்தியில் உண்மையில்லை என ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். பார்லிமென்றத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் கமல் தொழில் கால்நடை வளங்கள் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சின் நிதி ஒதுக்கீடு மீதான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் இவ்வாறு தெரிவித்தார். ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி இடையிலான இணக்கப்பாட்டுடன் சுயாதீன சின்னம் ஒன்றை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் களமிறக்க முடியும். அந்த தீர்மானத்தை எட்டுவதற்கு பதினைந்தாம் தேதி வரையில் எந்தவித தடையும் இல்லை. அவ்வாறில்லையெனில் ஜானி சின்னத்தில் தனித்து களமிறங்குவோம் என ஐக்கிய தேசிய கட்சி தவிசாளர் வஜ்ர அபேவர்த்தனா தெரிவித்தார். நேற்றைய தினம் ஐக்கிய தேசிய தலைமையக ஸ்ரீகொத்தா தொகுதியில் அமைப்பாளர்களுக்கான நியமனம் வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார்.
இலங்கையில் இளைஞர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகி வருகின்றமை தொடர்பில் தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை கவலை வெளியிட்டுள்ளது. கணிசமான எண்ணிக்கையிலான பாடசாலை மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள், குறிப்பாக பதினைந்து முதல் பதினேழு வயதுடையவர்கள் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையாவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களில் ஈடுபட்ட ஒரு லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரம் நபர்களை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடத்தப்பட்ட மதிப்பீட்டில் நாட்டில் தொண்ணூற்றி இரண்டாயிரம் முதல் ஒரு லட்சம் பேர் வரையிலான போதைப்பொருளுக்கு அடிமையாகியுள்ளதாக சுமார் மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் ஹெரோயினுக்கும் மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் கஞ்சாவுக்கும் அடிமையாகி இருப்பதாக தெரிய வந்துள்ளது. மேலும் இந்த ஆண்டு இறுதியில் போதைப்பொருள் அடிமையாதல் குறித்து புதிய கணக்கெடுப்பை நடத்த தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை தயாராகி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய சமூகத்தில் ஓரளவு பின்தங்கிய மரபுகளை வெளிப்படுத்தும் சமூக நோக்கத்துடனும் முழு உலகுக்கு தேசிய ஒற்றுமையை நிரூபிக்கும் நோக்கத்துடனும் இந்த ஆண்டு தேசிய ரம்லான் பண்டிகையை சலாம் ரம்லான் என்ற தொனிப்பொருளில் நடத்த அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஒன்று வரையில் கலாச்சார விழாவை நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மேல்மாகாண சபையால் நியமிக்கப்பட்ட தேசிய ரம்லான் விழா குழு இதனை திட்டமிட்டுள்ளதுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஒன்று வரையில் பத்து நாட்களுக்கு கொழும்பு நகரத்தை மின் விளக்குகளால் ஒளிர செய்யவும் இந்த தேசிய விழாவுடன் இணைந்து கிரீன் பாத் வளாகத்தில் மூன்று நாள் கலாச்சார விழாவை நடத்தவும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இத்துடன் நமது டாப் டென் ஃபோர் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். வணக்கம்.